ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இதுதான் செம்பனார் கோயில் டவுன், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் டவுன் இதாங்க. இதில் போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, செம்பனார் கோயிலும் மயிலாடுதுறையும் ஒரே டவுனாக எப்படி மாறும், அதுக்கான சாத்தியமே இல்லைன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. பார்த்தீங்க, செம்பனார் கோயிலேருந்து மயிலாடுதுறை ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குங்க. 10 கிலோமீட்டருக்குள்ளே வர கிராமம் தான் இது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க விவசாயம், இப்போ கண்டினியூஸாக கிராமம் தான் வந்துகிட்ருக்கு. அந்த 10 கிலோமீட்டரில் இடையில வந்து செம்பனார் கோயிலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் AVC college, Mannamandal AVC college வந்துடும். அந்த AVC collage அந்த மயிலாடுதுறையும் செம்பனார் கோயிலையும் நடுவில் இருக்கிறது AVC collage. அந்த AVC காலேஜுங்கிறது மிகப்பெரிய காலேஜுங்க. இதெல்லாம் கூட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ரோடு இப்போ பேசுகிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னாக்கா, கலெக்டர் ஆஃபீஸ், அடுத்தது எஸ்பி ஆஃபீஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு இதே ரோட்லேயே. நான் காட்டுறேன், அந்த வீடியோ கடைசி வரையாக பாருங்கள். இது வந்து செம்பனார் கோயில் டு மயிலாடுதுறை ரோடு இருக்கு பாருங்க. இதான் வந்து engineering college, AVC engineering college entrance இது. இது நீட்டுக்கு அதோட மதில் சுவர் தாங்க. இந்த கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கு பாருங்க, அந்த மன்னம்பந்தல் AVC காலேஜோட கண்டினியூஸாக மதில் சுவர். அந்த கண்டினியூஸாக ஒரு கிலோமீட்டருக்கு அந்த ரோட்லேயே அந்த அளவுக்கு ஒரு பெரிய காலேஜ் இது. அதுக்கான இதுதான் மன்னம்பந்தல் டவுன். சும்மா 4 கடை இருக்கும், அவ்வளோதான். இதாங்க AVC காலேஜோட மெயின் என்ட்ரன்ஸ் இது. இது வந்து செம்பனார் கோயிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குங்க. இது AVC காலேஜோட பாலிடெக்னிக் காலேஜ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்பனார் கோயிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இது வந்துருதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இது 5 கிலோமீட்டரில் இந்த காலேஜ் எனக்கு இது. அடுத்து இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு தான் இருக்கும் கலெக்டர் ஆஃபீஸ். இதுலேருந்து AVC college ஒரு 3 கிலோமீட்டரில் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு இப்போ வந்து அதான் இணைக்கிறத பாருங்கள். செம்பனார் கோயிலேருந்து 5 கிலோமீட்டரில் மன்னம்பந்தல் AVC college, அதுலேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு. அதுதான் இதுதான் ஆட்சியர் அலுவலகம். செம்பனார் கோயிலுக்கெல்லாம் அதிக கிராமங்கள் உள்ள பகுதி செம்பனார் கோயில்லாம். எல்லாத்துக்கும் பயன் விடுற மாதிரி ஒரே ரோட்லேயே AVC college, ஆட்சியர் அலுவலகம் நல்லா பார்த்தீங்க. இதை கண்டினியூவாகவே இதே இது ஆட்சியர் அலுவலகத்துக்கும் பக்கத்துலேயே, கலெக்டர் ஆஃபீஸுக்கும் பக்கத்துலேயே லெஃப்டில் பெரிய லெவலில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க எஸ்பி ஆஃபீஸ். அது உள்ள பெரிய கிரவுண்டுங்க. அது ஃபுல்லாகவே பெரிய லெவலில் கட்டிட்டாங்க. வெளியில் ஒரு அழகான ஒரு குளம், அது ஒரு எப்போதுமே அந்த குளத்துல தண்ணி நின்றுட்டே இருக்கும். அதில் ஒரு ஸ்பெஷல் அது. கோடையில் மட்டும் கொஞ்சம் தண்ணி குறையும், குறையும்னா இருக்காதுன்னு வச்சுங்களேன். அதுலேருந்து ஒரு நான் எது சொல்கிறேன்னா, அது முடிஞ்சிட்டா கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்க, எஸ்பி ஆஃபீஸ் கட்டிகிட்டு இருக்காங்க, அதையும் பார்த்தீங்க. அதுலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டரில், ஆமாம் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் சொல்லலாம், ஒரு தர்மபுரம் ஆதீனம் காலேஜ் கல்லூரி வந்துடும். காலேஜ் தர்மபுரம் காலேஜ். அடுத்த ஒரு 2 கிலோமீட்டர்லேயே, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே தர்மபுரம் ஆதீனம் காலேஜ் வந்துடும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ரெண்டு பக்கமும் மதில் சேவர் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆதீனம், ஆதீனத்தோட இடம்தான். ரெண்டு பக்கமும் மதில் சேவர் கட்டி ரொம்ப அழகாக அப்போலேருந்து ஒரு பாதுகாப்பாகவே பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இதாங்க தர்மபுரம் ஆதீனத்துக்கு போகும் வழி. இது உள்ளதான் ஆதீனம் இருக்காங்க. இது கண்டினியூஸாக அதான் சொல்கிறேன், நான் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இதுவும் வந்துடும். அடுத்து மயிலாடுதுறையில் மெயினான இடம் எத்தனை பார்க்குறோம் பாருங்க. நான் உங்கள்கிட்ட போன வீடியோவில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, அது எப்படி மாயாரமும் செம்பனார் கோயிலும் ஒரே டவுனாக மாறும்னு சொல்லிட்டு. இது வந்து ஆதீனம் ஸ்கூலுங்க. இது அப்பையிலேருந்து தர்மபுரம் ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க, தர்மபுரம் ஸ்கூலுன்னு பேர். இது ஆதீனம், தர்மபுரம் ஆதீனம் கல்லூரி லெஃப்டில் இருக்குது பாருங்க. இது தர்மபுரம் ஆதீனம் காலேஜ். இது இருக்கு பாருங்க, நல்லா இது பெரிய காலேஜ் தான். ஆப்போசிட்டில் ஸ்கூலு, அதுக்கு ரெண்டு ஆப்போசிட்டில் காலேஜ். இது காலேஜுங்கிறது இது ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு தான் இருக்குது. தர்மபுரம் காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ். இது ரொம்ப கட்டுக்கோப்பாக இருப்பாங்க அந்த காலேஜ். அது அடுத்த ஒரு 2 கிலோமீட்டரில் டவுன், மயிலாடுதுறை டவுன் சொன்னோம் இல்லையா. அடுத்த 2 கிலோமீட்டரில் இதெல்லாம் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் டவுன் தான், மெயினான ஏரியா.
பெட்ரோல் பங்க்லேருந்து இதாங்க இந்த சிலை செய்கிற இடம். ரொம்ப பேருக்கு இது இந்த ரூட்டை நிறைய பேருக்கு இது இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், பார்த்த இடம் தான். இப்போ ஒரு வீடியோ லெஃப்டில் ஒரு வீடியோ காமிச்சாங்க, அதில் ஒரு 20-30 வருஷமாகவே கொலு பொம்மைலாம் செஞ்சு விற்பாங்க. இப்போ நான் காமிச்சேன் அந்த வீடியோ, இந்த திருப்பி காமிச்சேன் அந்த வீட்டில், அந்த மயிலாடுதுறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த கொலு பொம்மை வந்து அங்கே தான் கிடைக்கும். கொலுனாவே மயிலாடுதுறையில் ஃபேமஸுங்க. எல்லாம் அந்த அளவுக்கு அந்த கொலு பொம்மை டாய்ஸ்லாம் செஞ்சு சாமி சிலைலாம் செஞ்சு விற்றுட்டு இருப்பாங்க அந்த வீட்டில். அடுத்த ஒரு 2 கிலோமீட்டர் நான் சொன்ன மாரி வந்துச்சுங்களா. இது வந்து டவுன், இது வந்து ஜெயிலுங்க, sub jail, Mayiladuthurai sub jail. அந்தந்த குளம்.